அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் செயல்படுவது திறந்ததாக இல்லை இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களை தமிழ்நாட்டு மக்கள் போற்றுகிறார்கள் புகழ்கிறார்கள் என்றார் எல்லோருடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய திட்டங்களை அமுல்படுத்தி மக்களின் மனதில் தமிழ்நாட்டின் முதல்வர்கள் இருக்கின்றார்கள் நான் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருந்து விலகினாலும் அண்ணா ஆரம்பித்த தாய் கழகமான திராவிட முன்னேற்றக் கழகத்தில்

அது காலதாமதமானது அதனால் நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அப்படியெல்லாம் எந்த டிமாண்டும் நான் வைக்கல நானும் கேட்கிறேன் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து வந்ததுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட இயக்கம் அது தாய் கழகம் திராவிட கழகம் வந்து சமூக நீதி ஆரம்பித்தது அரசியலுக்காக வேண்டி மக்களுக்கு சேவை செய்ய ஆரம்பித்தது திராவிட முன்னேற்ற கழகம் அதனால முன்னேற்ற கழகத்தில் இணைந்திருக்குறா அப்படியெல்லாம் நிறைய பேர் வருவாங்க இருபத்தி ஆறாம் தேதி இணைப்பு விழா இருக்கிறது முதலமைச்சர் தஞ்சை அதாவது <laughs> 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 தனிப்பட்ட முறையில் வருவதற்கு அழைத்தார்கள் நான் செல்வதற்கு தயாராக இல்லை ஒன்றாக இணைந்தால் தான் என்ற நிலைமையில் இருந்தேன் அவர்களுடைய நடவடிக்கை எனக்கு பிடிக்கவில்லை தமிழ்நாட்டுக்கு இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் தான் தமிழ்நாட்டு மக்களை இந்த தமிழ்நாட்டு முன்னேற்றத்திற்கு பாடுபட்டுக் கொண்டிருக்கிறது அதனால் இந்த இயக்கத்தில் என்ன நீங்க கேட்கிறீங்களா நீ உங்க மனசாட்சியை சுட்டு நீங்களே சொல்லுங்க